கோவிந்தா கோவிந்தா. வாடே புள்ளே. அங்க பாத்தியா, இங்க யாரு பேரு? குட்டி சொர்ண ஆட்டோ. அடுத்து யார் பேரு? மாமியார் துணை.
மாமியார் துணை.
ஏய் என்னடி அவ பேரு ஓம் பேருன்ற?
அவ பேரை ஏன் போட்டீங்க? அம்மா பேர் போட்டா விளங்குமா?
ஏடி என்னது ஆக்சிடென்ட் ஆயிருமா?
விளங்காது, ஆக்சிடென்ட் ஆயிரும். ஆமா.
மொத மொத வண்டி எடுத்தது ஆக்சிடென்ட் ஆகுமா? நான் உனக்கு ஆட்டோ ஓட்டி உனக்கு செட்டு போல வாங்கி தரேன்.
சரி.
நீ புரியுதா? உன்னால தான் நீ கறி கறிக்க முடியலன்றிய.
கடவுளை தேவாஜி நல்லபடியா ரெண்டு பேரும் ஆம்பளை பிள்ளை பற்றி நல்லபடியா இருக்க.
ம் ஆ ஆ ஆ அட உம்மால. ஆஹா ஆஹா அப்பா, என் வாழ்க்கையில கனவு நிறைவேறிச்சா சாமி. நல்லா தரமான வண்டி கிடைச்சிருக்கடா எனக்கு. அப்பா எப்பா சாமி, நல்லா ஓஹோன்னு நான் இதுக்கப்புறம் நான் சக்சஸ் ஆயிரும். ஆஹா, மாமியார் துணை. அப்பா நான் சந்தோஷப்பட்ட மாதிரி மாமியார் துணைன்னு போட்டாச்சு. எப்படியாவது என் மாமியாரை கேட்சப் பண்ணி இதோட இன்னும் நாலு ஆட்டோ எடுத்து ஓட்டணும். எப்படியாவது அதுக்கு தான் கரெக்டாக பத்தாத்துக்கு அவளை கட் பண்ணுறது குட்டி சொன்னாவும் போட்டாச்சு. Okay success. மாமியா மாமியா மாமியா. ஆஹா ஐயோ அருமையா இருக்கு ஆத்தா. ஐயோ என் மாமியா போலயே இருக்கு. லைட்டா உரசிக்குமா? ஐயோ மாமியா உரசுற மாதிரி இல்லை இருக்கு. ஆத்தி உங்க அம்மாலே அப்பா அப்பா என் மாமியாடா. மாமியாவுக்கு முத்தம் கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கு. பரவாயில்ல, எல்லாம் பார்த்துட்டு போகிறாங்க. ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துக்குவோம். ஏன்னா மாமியாவுக்கு தான் நேரில் கொடுக்க முடியல. மாமியை பேரை போட்ட ஆட்டோவுக்கு தான் முத்தம் கொடுத்துக்குவோம். பா சக்ஸஸ் தான். இன்றைக்கி போய் இப்போ போகிறோம், இன்றைக்கி பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறோம். சொன்னா நினச்சா சந்தோஷப்படுவானே, எப்படி இந்த மனுஷன் இந்த ஆட்டோ வாங்கினானே. ஆனால் அவளுக்கே சொல்லாமல் நம்ம ஆட்டோ வாங்கிருக்க பாரு, பெரிய விஷயம். நல்லது, கண்டிப்பாக இதுக்கப்புறம் நம்ம வாழ்கிறோம், நம்ம யாருன்னு காமிக்கிறோம். புரியுதா மாமியா? வச்சுக்கிறேன் ஒன்று நான். கோவிந்தா கோவிந்தா. நல்லபடியாக அமோகமாக வரணும் தொழிலெல்லாம். ஆனால் இது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எப்படி இதை அடிக்கிறானு தெரியலையே. ஒன்றும் எல்லாம் செல்ஃபில் வரணும்னு பார்த்தா ஆ சைடில் மச்சக்காரன்னு போட சொன்ன போட்டிருப்பானா, அதையும் செக் பண்ணிடுவோம். ஆ ரைட்டா, மச்சக்காரன்றது நான் தான், வேற யாரு? மச்சக்கார கபாலி போடு. என்ன எல்லாம் இன்னைக்கு யாருன்ற இன்னைக்கு என்னைக்கிட்ட என்னைக்கு பார்த்துருவானுங்க. அப்பா அப்பா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆப் ஆகுது. முத முத ஸ்டார்ட் பண்ணக்குள்ள ஒன்றும் புரியலையே. என்னத்தை வண்டி கொடுத்தான்? மாமியானு போட்டதுக்கு ஏதாவது ஆப்பு வச்சிருச்சா? இதுக்கு தான் அப்பயே சொன்னானு அவனுக்கு, மாமியா பேரெல்லாம் போடாத விளங்காதுன்னு. நான் கேட்கல. மாமியா பேரை போட்டு அதான் இப்போ போகலே. என்னடா என்னென்னமோ இருக்கு, இதெல்லாம் கற்றுக்கணும் அவ்வளோதான். ஆ ஓ இந்த ஒயரால் தான் பிரச்சனையா இருக்கா? இத்தனை போட்டு இத்தனை கட்டு கம்பி போட்டு கட்டி வச்சிருக்காங்க. சே என்ன பண்ணுறது? சரி பார்ப்போம். இந்த ஆட்டோ வச்சு என் மாமியாரை கட் பண்ணி புது ஆட்டோ எடுத்துட வேண்டியதான் சீக்கிரமா. நம்மளாம் யாரு ஆட்டோக்கே வைத்தியம் பார்க்குறவங்க. நம்மளா கற்றுக்கிட்ட வந்தோம்.
ஓ ஆட்டோக்கார ஆட்டோக்கார நாளைக்கு காந்தி போறத நாட்டுக்கார ஒப்படுத்த வேண்டாம். ஏய் தாலே வாடே புள்ளே ஆட்டோ வாங்கி வாடியே சொன்னா சொன்னா. டேய் ஆட்டோ வாங்கிட்டு எப்படி நல்லா இருக்கா? நல்லா இருக்காடி? ஏய் அப்பதான் உங்க பாரு. யாருக்கிட்டா யாருக்கிட்ட மாமன் தேடி ஆட்டோ எப்படி? ஏய் ஆட்டோ எப்படி வாங்கிட்டு நல்லா இருக்காடி?
எங்களுக்கு என்ன?
எப்படி இருக்கா? நல்லா இருக்கா? அருமையா இருக்கா? பாத்து ஆட்டோவா? ஆட்டோ யாருக்கிட்டா பாத்துக்கிட்டியா? எந்த மாதிரி ஆட்டோன்னு? அடே இங்க மாதிரி ஆட்டோ பாத்துட்டியா?
சூப்பர்.
ஆ ஆடி ஆடி அங்க பாரு. அங்க பாத்தியா? இங்க யாரு பேரு? குட்டி சொர்ண ஆட்டோ. அடுத்து யார் பேரு? மாமியார் துணை.
மாமியார் பேரு அவ பேரு ஏன் போட்டீங்க?
ஏய் என்னடி அவ பேரு ஓம் பேருன்ற?
ஆ
மாமியார் நம்ம மாமியார் ஆயிரம் தான் இருந்தாலும் மாமியார் இல்லையாடி? ஏண்டி உன் அம்மா இல்லைன்னா நீ வந்துருப்பாடி இந்த உலகத்துக்கு.
சரி, காசு நான் தானே கொடுத்தேன். ஆ ஆ
ஏய் காசு நீ கொடுத்தா நீ இது கொடுத்த, ஆயிரம் தான் இருந்தாலும் மாமியார் இல்லாம நீ வந்துருக்கலாம்லாடி. என்னடி பேசுற பேச்சு? இவ்வளவு பேசாதீ. ஒரு நல்ல நல்ல ஒரு குழப்ப புரிஞ்சுக்கடி. உங்க அம்மாவுக்கு அப்புறம் நான்
காசு கொடுத்தது நானு. ஆ சொல்ல போனா என்னைய தான் மேல போட்டிருக்காரு.
ஏய் காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும்டி.
ஆ
வாத்தா தாண்டி எனக்கு.
இந்த சாக்கெல்லாம் சொல்லக்கூடாது. ஆ என்ன
ஏய் நான் சொல்றத கேள்றி. இந்த ஆட்டோ செகண்ட் ஹேண்ட்ல எடுத்திருக்கடி. புது ஆட்டோ புது ஆட்டோ வாங்கிட்டு தயவு செய்து நான் உசுர என் உசுர வாங்காதீ.
நீ செகண்ட் அடி என்னப்பா எடுப்பா?
தயவு செய்து சொன்னா கேளு, புரிஞ்சுக்க.
எங்க அம்மா பேர் போட்டு விளங்குமா?
ஏடி என்னது ஆக்சிடென்ட் ஆயிருமா?
விளங்காது, ஆக்சிடென்ட் ஆயிரும். ஆமா,
மொத மொத வண்டி எடுத்தது ஆக்சிடென்ட் ஆகுமா? ஏன் அப்பதான் இவ்வளவு என்ன பொம்பளை இவ்வளோ?
நீ என்ன மனுஷன்?
ஆ யாரு என்ன மனுஷன் தேவையில்லாத பேசிக்கிற?
ஆ ஆ சொல்ல சொல்ல கெட்டுற பொண்டாடி பேரதையா போடணும்.
ஏய் அங்கதான் போட்டு வச்சுக்கிறேன் உன் பேரை குட்டி சொன்னானே.
எதுக்கு கீழே எல்லாம் போட்டிருக்க?
எங்க போட்டு வச்சிருக்க? கீழே போட்டு வச்சிருக்க.
ஆ
என்னடி மேல மாமியார் துணைன்னு போடுறது ஒரு குத்தமா? இதெல்லாம் வந்து ஆ
அதெல்லாம் போடக்கூடாது. மாமியார் போடு போடு, நீ போடாம இரு. என் பேர போட்டான்னா போமா,
மாமியார் போடு போடாம இருக்கலாம். என்ன பேசுறாங்க? ஏண்டி இப்ப என்னடி உனக்கு மாமியார்னு போட்டு தப்பாடி?
என் பேர மேல ஒண்ணு
சரி ஒரு நாளைக்கு ஆட்டோ ஓட்டி ஒரு ஷாப்ல கொண்டு போறேன்டி. நாளைக்கு உன் பேர் மேல போயிடும். மாமி ஏண்டி ஒரு ஷாப்ல கொண்டு போனா மாத்த முடியும் நான் இதை.
ஒரு ஷாப்ல கொண்டு போறிய. ஆ ஆ
இங்க பாரு, குட்டி சொன்னான்றது மேல போயிடும், மாமியார்ன்றது கீழே வந்துடும்.
உனக்கு தேவையில்லை, தேவையில்லை.
ஓ மாமியா வேணான்றியா?
அப்படி ஒண்ணு இந்த ஆட்டோ
ஏண்டி உன் ஆத்தாக்காரி உனக்கு என்னடி பண்ணா? ஆ
ஆதார் எனக்கு ஒன்றும் எனக்கு அவனா அது தேவையில்லை, எனக்கு தேவையில்லை.
ஆ சரி ரைட்டு.
அப்படி ஒண்ணு இந்த ஆட்டோ எனக்கு தேவையில்லை.
என்ன? ஏய் ஏய் ஏய்
கிளம்பு கிளம்பு, வண்டி எடுத்து கிளம்பு.
ஏய் எரி மாமியார்னு போடுறது ஒரு குத்தமாடியே தெரியாம பண்ணிட்டா மன்னிச்சுக்கடி தயவு செய்து.
பார்த்துக்கம்மா, நான் பொண்டா, நான் காசு கொடுத்தேன் ஆட்டோ.
நான் உன் காலில் கூட வேண்டி சாமி மாமியார்னு போற தப்பாடி.
ஏன் தெரியாம மடிக்கிறது? தெரியா என்னையா தெரியாம மடிக்கிறது?
ஏண்டி ஒரு பேர் போடுறது ஒரு குத்தமாடி.
ஆ நாளைக்கு இப்படி ஒரு காரியத்தை போடுவேன். ஆ என்ன
என்னடி காரியத்தை பண்ணவ? சரி நல்லா போ, நல்ல நேரம் போது கால காலத்துல போய் அந்த மாலை எடுத்துருவா தயவு செய்து. போ போட்டு ஒரு சவாரி போவோம் ரெண்டு பேரும் வா.
சவாரி போவ?
சவாரிட்டு ஒரு ரவுண்டு போக முடியும். அப்பதான் ஏந்திர அப்பதா ஏந்திரு ஏந்திர அப்பதா. அத்தா உனக்கு எப்படியாவது இங்க வா, ஆட்டோ கிட்ட வா.
எப்படியாவது மொத மொத நான் உனக்கு ஆட்டோ ஓட்டி உனக்கு செட்டு பண்ணி வாங்கி தரேன்.
சரி.
நீ புரியுதா? உன்னால தான் நீ கறி கறிக்க முடியலன்றிய, புரியுதா? நீ கவலைப்படாத, உன் பேரை நான் வந்துட்டேன், புரியுதா? எங்கேயாவது எதை பண்ணியாவது நான் உனக்கு இது பண்றேன். பேரை நான் ஆசீர்வாதம் பண்ண. சாய் இப்படி, சாய் இப்படி.
ஆ கடவுளே தேவாஜி நல்லபடியா ரெண்டு பேரும் ஆம்பளை பிள்ளை பற்றி நல்லபடியா இருக்கணும்.
ம் ஆ ஆ ஆ அட உம்மால இந்த மாலையே தான் பூசணிக்கெல்லாம் படுத்துருவா போய் போ.
ஆ.
இவ்வளவு என்னப்பா மாமியார்னு போடுறதுக்கு பெரிய குத்தமா இருக்குது. சரி இருக்கட்டும், அப்புறம் நான்.